ஹலோ காய்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் சூப்பராக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஹோட்டல் போயிருந்தேன். என்னோடய ஃபேவரட் ஃபுட்டான பொங்கல் வாங்கி சாப்பிட்லான்னு. ஸோ பொங்கல் வந்து நல்லா சுட சுட கொண்டு வந்தாங்க. நிறைய முந்திரி போட்டு, நிறைய நெய் போட்டு, செம்ம அரோமா செம்மையாக இருந்துச்சு. உங்களை வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி நான் இப்போ நல்லா பொங்கல் சாப்பிட போகிறேன். பொங்கலுக்கு ரொம்ப வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கெட்டி தேங்காய் சட்னி தான். அதையும் வச்சு அப்படி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்குமா இல்லை பிடிக்காதா? அதுவும் ஹோட்டலில் செஞ்சால் பிடிக்குமா இல்லை உங்கள் அம்மா செய்கிற வீட்டில் செய்கிற பொங்கல் பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எல்லா வீடியோவும் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போக போகிறேன். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் அகைன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நான் நிறைய ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.